ஓம் சாந்தி. நல்லிணக்கத்தோடு வாழ்வது, இதை பற்றி நிறைய வந்து எல்லாரும் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லா மனிதர்கள் கூட நம்ம நல்லிணக்கத்தோடு இருக்கணும், ஒரு நல்ல ஒரு உறவுகள் இருக்கணும். ஒவ்வொருத்தர் கூடயும் நாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு சம்பந்தங்கள் வந்து சந்தோஷம் கொடுக்கக்கூடியதா, அமைதி நிறைஞ்சதா, எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒரு நல்ல ஸ்மூத்தாக போகக்கூடிய தன்மையோட நல்லிணக்கத்தோட இருக்கணும். எந்த ஒரு வித்தியாசம் நம்ம யார்கிட்டையும் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நமக்கு வந்து சொல்கிறது உண்டு. இப்போ இது எப்போ வெளியே இந்த நல்லிணக்கம் சாத்தியமாகும் அப்படின்னா, எல்லா மனித உறவுகளோட நமக்குள்ள ஒரு நல்லிணக்கம்ங்கிறது இருக்கணும். நமக்குள்ள சண்டை, அதாவது நமக்குள்ள யுத்தம் என்பது மனசில் நடக்கக்கூடாது. எங்கே யுத்தம் நடக்குது? நம்ம மனதில் தான் நடக்குது. நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் அது நம்மளுடைய மனம் கேட்காது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு மனசு நினைக்கும். ஆனால் இன்னொரு சைடு நம்ம அதை செய்துட்ருப்போம், செயலில். அப்போ நம்மளுடைய எண்ணம் ஒரு போல் இருக்குது, ஆனால் நம்மளோட செயல் வேலை போல் இருக்குது. இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஏன் நம்ம மற்றவங்களோட குறைகளை பேசணும்? ஏன் நம்ம மற்றவங்களோட குறைகளை நம்ம கேட்கணும்? இதெல்லாம் மனசு சொன்னால் கூட ஆனால் அப்படி பேசிடுவோம் நம்ம. அப்போ நம்மளுடைய எண்ணம் நல்லதாக இருக்குது, ஆனால் நம்ம பேசும் பொழுது அது மாறிடுது, செயலாக வரும் பொழுது இன்னும் மாறிடுது. நம்ம நினச்சதை நம்மளால் பேசவோ செய்யவோ முடியல அப்படின்னா அங்கே ஒரு நல்லிணக்கம் இல்லை, ஒரு சண்டை உள்ளுக்குள்ள யுத்தம்ங்கிறது இருக்குன்னு அர்த்தம். அப்போ நாம் என்ன நினைக்கின்றோமோ அதை பேசுவதும் அதையே நம்ம செய்வதுமாக இருக்கும்போது உள்ளுக்குள்ளே யுத்தம் இருக்காது, சண்டை இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது வெளியே நல்லிணக்கத்தை கொண்டு வர்றதுக்கு நம்ம எந்த ஒரு கஷ்டமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த யுத்தத்தை நம்ம வந்து விடணும், மாற்றணும். நம்ம நினைக்கிறத நம்ம செய்ய முடியணும், நம்ம நினைக்கிறத நம்மளால் பேச முடியணும். அப்படி நம்ம வந்து ஆகணும் அப்படின்னா அதற்கு நமக்கு தேவையானது மிகப்பெரிய மன வலிமை. இந்த மன வலிமையை நம்ம வந்து எப்படி வளர்த்து கொள்வது அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களுக்கு நம்ம அடிக்கடி சக்தியை சேமித்து கொண்டே இருப்பது. வீணான எண்ணங்களை நம்ம தவிர்த்து, எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து, நம்ம எண்ணங்களை ரொம்ப சுத்தமாக, தூய்மையாக, நல்ல பாசிட்டிவாக வைக்கிறதுக்கான ஒரு பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மனதிற்கு ஒரு சக்தி வலிமைங்கிறது அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ அந்த சக்தி வலிமை அதிகமாகும் போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேசுவதற்கும் அதையே செயலாக கொண்டு வருவதற்கான ஒரு நல்லிணக்கம் உள்ளுக்குள்ளே ஏற்படும். அப்போ வெளியவும் நாம் சமூகத்தில் மற்ற மனிதர்களோட நம்ம நல்லிணக்கத்தை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப இயற்கையான இயல்பான விஷயமாக ஆகிடும். ஓம் சாந்தி.